Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகள், கிச்சன் வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு எமர்ஜென்சியாக ஏதாவது ட்ரெஸ் அயன் பண்ணணும் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி டைமில் கரண்ட்டே இல்லாமல் அயன் பாக்ஸ் இல்லாமல் எப்படி வெறும் குக்கரை வச்சு அயன் பண்ணுறதுன்னு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். குக்கரில் 1 லிட்டர் கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். மூடியில் வந்து கேஸ்கெட் விசில் எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கசங்கி இருக்க டிஷர்ட்டை எப்படி அயன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு குக்கரை வந்து அந்த டிஷர்ட் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாவே போதும். அந்த டிஷர்ட்டில் இருக்க சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பட் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் குக்கரோட பேஸில் வந்து எந்த கருப்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த குக்கரில் இருக்க பிளாக் கலர் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணின இடத்துல எல்லாம் அந்த சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம ஃபுல் டிஷர்ட்டையும் ப்ரெஷர் குக்கர் வச்சே அயன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குக்கரை வந்து கேஸ்கெட் விசில்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே இருக்க சுடு தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நமக்கும் வந்து அயன் பண்ணும்போது சூடு கொஞ்சம் கூட குறையாது. இந்த டிஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணுறதுக்கு 2 மினிட்ஸ் தான் ஆச்சு. கரண்ட் இல்லாத டைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே அயன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணும்போது நம்மளோட கரண்ட்டு பில்லும் மிச்சமாகும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரைபாட் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எப்படி ஒரு ட்ரைபாட் ரெடி பண்ணி மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு. நம்ம எல்லார் வீட்லேயுமே வாட்டர் பாட்டில் இல்லைனா இந்த மாதிரி காலியான ஜூஸ் பாட்டில் இருக்கும். இதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை மொபைலோட ஒரு சைடு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இப்போது அந்த வாட்டர் பாட்டிலை ஃபோனுக்கு கீழே இந்த மாதிரி வச்சுட்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட சேர்த்து இழுத்துட்டு இன்னொரு சைடு ஃபோனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், ரொம்பவே பர்ஃபெக்டான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மொபைலில் ஒரு சைடு போட்டுட்டு இருந்த ரப்பர் பேண்டை வாட்டர் பாட்டிலோடு சேர்த்து இழுத்துட்டு வந்து இன்னொரு சைடு மொபைலில் இந்த மாதிரி மாட்டி விட்டுடலாம். இந்த மொபைல் ஸ்டாண்டை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் ஈஸியாகவே மூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ட்ராங்கான ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஃபோனுமே சேஃபாகவே இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹைட்டை கூட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கத்திலாம் நீங்கள் எங்கேயாவது ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுன்னா அதோட பேஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தை தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு கத்தியோட கவர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கவர் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கத்தியோட பிளேடு வந்து உள்ளே ஃபிட் ஆகிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம அந்த கத்தியோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த கவரை மடித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டோன்னா போதும். அதுக்கப்புறமா இந்த கவரோட நம்ம கத்தியை ஹேண்ட்பேக்கு, லக்கேஜ் பேக்குன்னு எதில் போட்டு எடுத்துகிட்டு போனாலும் ரொம்பவே சேஃபாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கேரி பேக்கில் கத்தியெல்லாம் சுற்றி எடுத்துகிட்டு போவாங்க. அது அந்தளவுக்கு சேஃபே கிடையாது. ஸோ நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி ஷார்ப்பான ஐட்டம்ஸ் ட்ராவலிங்கில் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேஸ்ட்டோட கவரை யூஸ் பண்ணுங்கள். ட்ராவலிங் டைமில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க கத்தியை கூட கவர் போட்டு கிச்சனில் வச்சுட்டிங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் கத்தியை யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஈரத்தை நல்லா தொடச்சிட்டு இந்த கவரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுவும் ஒரு சில ஊசி ஹெட்டில் இருக்க ஹோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருக்கும். ஸோ அதில் அவ்வளோ சீக்கிரத்தில் ஊசியில் நூல் கோர்த்துற முடியாது. இப்போ நம்ம ஒரே நொடியில் ஏர்பட்ஸை வச்சு எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாஷ் பண்ணுற ப்ரஷ் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம ஒரே ஒரு பிரிஸ்டில் மட்டும் பிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த மாதிரி காது குடையிற பட்ஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அது ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பட்ஸோட ஒரு எண்டை நம்ம இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிடலாம். கட் பண்ணினதுக்கப்புறமா சின்ன போர்ஷன் நமக்கு வேணால் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணின போர்ஷன் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பிரிஸ்டில் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். லூப்பை இந்த மாதிரி விரல் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த லூப் வந்து நல்லா தின்னாக மாறிடும். அதுக்கப்புறமா அந்த லூப்பை வந்து நம்ம கட் பண்ணினா அந்த பட்ஸ் மேலே வச்சுட்டு ஒரு செலோ டேப் வச்சு அந்த பட்ஸையும் அந்த பிரிஸ்டிலையும் நல்லா இந்த மாதிரி சுற்றி ஒட்டி விட்டுட்டோன்னா போதும். அந்த பிரிஸ்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே அந்த பட்ஸில் வந்து ஒட்டிக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போது ஊசியோட ஹெட்குள்ளே இருக்க ஹோலில் இந்த பிரிஸ்டிலை இன்சர்ட் பண்ணிக்கலாம். பிரிஸ்டில் நல்லா ஸ்டிஃபாகவும் மெலிசாகவும் இருக்கிறதுனால ஊசியோட ஹோல் வந்து எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாகவே அந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி உள்ளே போயிடும். அதுக்கப்புறமா நம்மளோட லூப் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்கும் பிரிஸ்டிலோட லூப்பு. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி நூலை இன்சர்ட் பண்ணிக்கலாம். நூலை இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா ஊசியை இந்த மாதிரி மெதுவாக பேக் சைடு இழுத்துட்டு வந்திங்கன்னா போதும், அந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து ஊசிக்கு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நொடியில் நம்ம ஏர்பட்ஸை வச்சு ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா வச்சுக்கோங்க.
அந்த டப்பாவில் நம்ம பட்ஸில் ரெடி பண்ணினதையும் உள்ளே போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நெக்ஸ்ட் டைம் நமக்கு ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே கிச்சனில் கஷ்டமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூண்டை தோல் உரிக்கிறது தான். அதுவும் நமக்கு நெகம்லாம் இல்லை அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ரொம்பவே சிம்பிளாக கத்தி நெகம் இது எதுவுமே இல்லாமல் ஒரே ஒரு குஷி கிளிப்பை வச்சு பூண்டு தோல் எப்படி உரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே பூண்டோட மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 சைடு இருக்கும். இந்த 3 சைடு இருக்க தோலை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே மொத்த தோலும் ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குஷி கிளிப்பை எடுத்துக்கோங்க. குஷி கிளிப்போட அந்த பட்டையான சைடில் அந்த பூண்டோட ஒரு சைடில் இந்த மாதிரி வச்சு கீழே வரைக்கும் இழுத்துக்கிட்டே ப்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த கிளிப்பு வர வர அந்த தோலும் சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பூண்டோட எல்லா சைட்லேயும் நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி இழுத்துட்டே வந்தோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த கீழ் சைடு இருக்க தோலை இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம விரலில் ப்ரெஸ் பண்ணி இழுத்தாவே போதும், பூண்டு தோல் வந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இனிமேல் யாரும் நெகம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கை வலிக்க பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பட்டை குஷி கிளிப் இருந்துச்சுன்னா போதும், நிமிஷத்தில் பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மொத்த பூண்டையும் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உரிச்சிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம தோல் உரிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட நெகத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து இருக்காது. கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம உரிக்கும் போது நமக்கு அலுப்பும் தெரியாது, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிரும். இந்த டிப்ஸ் வந்து கிச்சனில் சமைக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மணிக்கணக்காக செய்கிற வேலையை நம்ம ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். சின்ன பசங்க கூட இந்த மெத்தடில் ரொம்பவே ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பூண்டு உரிக்கும் போது நம்மளோட பூண்டும் வந்து கொஞ்சம் கூட உடையாது, அப்படியே நமக்கு முழுசு முழுசாக கிடைக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஊக்கில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கோட ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடும். இந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் போடும்போது அவ்வளோ ஈஸியாக போட முடியாது, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஷார்ப்னஸ் இல்லாத ஊக்கை இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஷார்ப்பாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஸ்டீல் டீ வடிகட்டி இருக்கும். அந்த டீ வடிகட்டியில் வந்து கரெக்டாக அந்த ஊக்கை இந்த பொசிஷனில் வச்சுட்டு ஒரு 10-15 வாட்டி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ஊக்கை நம்ம இந்த பொசிஷனில் வச்சு ஒரு 15 வாட்டி தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஊக்கை திருப்பிட்டு இந்த பொசிஷனில் வச்சு ஒரு 15 வாட்டி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். டீ வடிகட்டியில் தேய்ச்சதுக்கப்புறமா நம்மளோட ஊக்கு வந்து நல்லாவே ஷார்ப்பாக மின்னுது.
இந்த மாதிரி ஷார்ப்பான ஊக்கை நம்ம எவ்வளோ மொத்தமான ட்ரெஸ்ஸில் வேணாலும் ரொம்ப ஈஸியாகவே இன்சர்ட் பண்ணி போட்டுடலாம். உங்கள் வீட்டில் இருக்க ஊக்கும் வந்து ஷார்ப்னஸ் இல்லாமல் மொக்கையாயிருச்சுன்னா இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா ஷார்ப்பாக மாற்றிடலாம். மொக்கையாயிருச்சுன்னு சொல்லிட்டு ஊக்க தூர போட வேண்டாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.